முத்துக்குமார், பாலகிருஷ்ணன், மு. சண்முகம், அம்பிகாவதி அவர்களையும் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
போடு, எல்லாத்துக்கும் போடுங்க. இருக்கவங்க எல்லாத்துக்கும். சரி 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 சரி, வை வை வை. இது செமி.
அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
கார்த்தினே கார்த்தினே
சிறப்பாக வீசப்பட்டது. சிறப்பு பல மாணவர்களையும் உருவாக்கி கொண்டிருக்கும் மாவட்ட செயலாளர் அண்ணன் நான்கு ஓட்டங்கள்.
அட் லாஸ்ட் ஃபைனலுக்கான dash time. Dash win Chettipichampatti அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், இந்த மேட்ச்சு எனக்கு தெரிஞ்சு மினிமம் ரெண்டு அல்லது மூணு ஓவர் கொடுத்து நடத்துவாங்கன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட டைம் ஆறு இருபது கிட்ட ஆயிடுச்சு. அட் லாஸ்ட் இந்த ஃபைனலுக்கு ரெண்டே ஓவர் தான். ரெண்டு பேட்ஸ்மேன் உள்ளே வந்துட்டாங்க. அம்ஜத் போன மேட்சோட கேம் சேஞ்சர் அண்டு விக்கி. ரெண்டு ஓவர் மேட்ச்சில் முதல் ஓவர் பட கமல், ஸ்ட்ரைக்கில் விக்கி. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சிருக்காரு. எக்ஸ்ட்ரா கவரில் ஸ்டார்ட் வித் பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இந்த கிராண்ட் ஃபினாலேவை.
அருமையாக வீசப்பட்ட பந்து. நான்கு ஓட்டங்கள். ஃபோர்.
செகண்ட் ஒன் இந்த முறை ஃபுல் ஷாட்டுக்கு ட்ரை பண்ணி பார்த்தாரு.
அருமையாக ஓவர்.
குயிக்கரான டெலிவரி, தெளிவான இடத்துலையும் போட்டிருக்காரு கமல். நல்லா கம்பேக்ட் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. தேர்ட் ஒன் இந்த முறை சங்கு சக்கரமாய் சுற்றிக்கிறதுக்கு பவுலரே கேரி பண்ணிட்டாரு.
அருமையாக அடிக்கப்பட்டது.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
டாட் பால்.
ஃபோர்த் ஒன் இந்த முறை டிஃபென்ஸ் மைண்ட் செட் போயிருக்காரு. பிகைன் த ஸ்டம்பில் தட்டி விட்டு போயிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பால்.
அங்கே ஆளே இல்லை. கண்டிப்பாக ரெண்டு ரனுக்கான ட்ரையாக இருக்கும்.
நான்கு ரன்களை பெறுமா?
ஃபீல்டர் ஸ்லேசியாக இருந்தால் மூணாவது ரனுக்கான சான்ஸான்னு பார்த்தா அம்ஜத் கான் இருந்தார். ஸ்டாப் ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு ரன்.
இரண்டு.
உங்களோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிக்க பார்த்தாரு.
அருமையாக அடிக்கப்பட்டார்.
உடம்பு போட்டு தேக்க பார்க்கும் போது கைக்குள்ளே பூந்து போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இந்த பால் ஒரு ரன்.
ஃபர்ஸ்ட் ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை குறுக்க குறுக்க பார்த்தாரு, சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு கமல்.
அருமையான ஓவர்.
ஓவருக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. ரெண்டு நல்ல பேட்ஸ்மேனை வச்சு ஏழு ரன்னுக்கு போட்டிருக்காரு. ஒரு நல்ல ஸ்டார்ட். ரெண்டாவது ஓவர் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ரெண்டாவது ஓவர் போட பாலா. ஃபர்ஸ்ட் பாலே உடச்சு போட்ட பாலை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஃபோர்.
ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணிடுச்சு. ஃபர்ஸ்ட் பாலை இந்த ஓவரில் பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. போன ஓவரை தொடர்ந்து விக்கி. செகண்ட் ஒன் இந்த முறை உடச்சு போட்ட பாலை ஃபுல் ஷாட்டுக்கு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் நல்ல டேக்கன், நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு குணால்.
அருமையாக அடிக்கப்பட்ட ஷாட்.
ஸோ இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே நிறைய டீமுக்கு ஃபீல்டிங்னு நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காரு குணால்.
விக்கெட்.
விக்கி அவரோட விக்கெட்டை எடுத்திருக்காரு பாலா. பாலோட தேர்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனா வெங்கட். விக்கெட் இந்த ஸ்டம்பில் ஆடி இருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாரு பாலை. ஒரு ரனோட ரெண்டாவது ரனுக்கான சான்ஸான்னு பார்த்தா கரெக்டான த்ரோ இல்லை. அடிச்சிருந்தா விக்கெட்டுக்கான சான்ஸாக கூட இருந்திருக்கும். நல்ல ஃபீலிங்கை போட்டு ஒரு ரெண்டு ரன்னாக ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அங்கே எக்ஸ்ட்ரா கவரில் அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிடுவார்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு ஒன் ஹேண்டரில். இந்த பால் ரன். நெக்ஸ்ட் ஒன் இப்போ சைக்கிள் அம்ஜத் உடச்சி போட்ட பாலை கண்டிப்பாக கிளியர் பண்ணிடும்.
அருமையாக அடிக்கப்பட்டார்.
குறைவான டிஸ்டன்ஸ் தான், தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு பாலா.
சிக்ஸ் ஆகுமா?
பாலில் ஒரு ஆறு. இந்த டோர்னமெண்ட்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர்.
ஆட்டத்தின் கடைசி பால்.
இந்த முறை பாலை மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும்.
அருமையாக அடிக்கப்பட்டார்.
ஒரு ரன்னோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஃபைனலில் முடிவுக்கு வருது. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க செட்டிப்பிச்சம்பட்டி.
இருபத்தி ரெண்டு ரன் அடித்தால் சூப்பர் கிங்ஸ் அணி வெற்றி வாகை சூடலாம்.
இருபத்தி ரெண்டு டார்கெட் ஃப்ரம் மங்கனூர். இருபத்தி ரெண்டு டார்கெட். ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ரெண்டு பேர் வந்துட்டாங்க. சைக்கிளில் பாலா, நான் சைக்கிளில் கமல். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் I think Prasanna அப்படின்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே உடச்சு போட்டிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
அதை கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரனுக்கான ட்ரையன் பார்த்தா அங்கே மாலையீடு கார்த்தி சரியான பாஸாக விரட்டி வந்துருக்காரு. ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல, அதை பயன்படுத்தி ஈஸியாக விட்டாங்க. ரெண்டு ரன்.
இரண்டு ஓட்டங்கள்.
செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனில் ஃபீல்டர் வெங்கட் அவரை தாண்டி போயிடுச்சு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்டார். சிக்ஸ் என்ற முறையில்
ஆறு. ஸோ மூணு சிக்ஸ் தான் தேவை. அதில் ஒரு சிக்ஸை கொண்டு வந்துட்டாரு பாலா. அலட்சியமாக சூப்பராக அடிச்சிருக்காரு கிளாசிக்காக.
முறை.
இன்னும் இருக்க பத்து பாலுக்கு பதினாலு அடிக்கணும். பிரசனோட தேர்ட் ஒன் உடச்சு போட்ட பாலை இந்த முறை அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் கார்த்தி பாலுக்கு வந்துடுறான்னு பார்த்தா விட்டு பிடிக்க பார்த்துருக்காங்க.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
கண்டிப்பாக இங்கே ரெண்டு ரன் ஓட ட்ரை பண்ணிடுவாங்க. கீப்பர் ரெண்டுக்கு அடிச்சிருந்தாலுமே ரெண்டு ரன் ஓட்டாங்க. நல்ல பேக்கப் விக்கி. ஃபோர்த் ஒன் இந்த முறை ஒரு ஸ்லோயர் இழுத்து போட்டிருக்காரு. சூப்பராக போட்டிருக்காரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
தேவையான ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பிரசன்னா. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை லேட் கட்டுக்கு போயிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்டார்.
கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு இதை ரெண்டு ரன்னாக மாற்ற ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே ராஜ்குமார் விரட்டி போய் பாலை ஸ்டாப் பண்ணி போட்டார். ரெண்டு ரன் ஓட்டாங்க.
இரண்டு.
லாஸ்ட் ஒன் மோர் ஒரு ஸ்லோயரோட டாட் பாலோட முடிவு கொண்டு வந்திருக்காங்க.
அருமையாக போடப்பட்ட பந்து.
பட் அவங்களுக்கு தேவையான முதல் ஓவருக்கு ரன்னை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். மங்கனூர் முதல் ஓவருக்கு பன்னெண்டு ரன் அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஓவர் போட ஜேகே. இந்த மேட்சுக்கான லாஸ்ட் ஓவர். காலுக்குள்ளே பூந்து வந்துச்சு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு சேக். பால் ஒரு ஓய்டு போயிருக்கு. அஞ்சு பாலுக்கு ஒன்பது.
இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் சரியான பாஸ்டாக போய்க்கிருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஃபோர் ஆகுமா?
கவர்ஸில் அங்கே பவுண்ட்ரியான்னு பார்த்தா அழகர் ஸ்டாப் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஒரு பவுண்ட்ரி போயிடுச்சு. இப்போ பாலுக்கு பால் ரன் ஆயிடுச்சு.
ஃபோர்.
ஸோ மேட்சை ஒரு பக்கம் சைஸாக மூவ் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க மங்கனூர் அப்படின்னு தான் சொல்லணும். நாலு பாலுக்கு அஞ்சு அடிக்கணும். தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பவுலர் பாலை கலெக்ட் பண்ணிட்டாங்க. இந்த எண்ணில் அடிக்கிறாங்களான்னு பார்த்தா ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. ஸோ மூணுக்கு நாலு, மூணு பாலுக்கு நாலு ரன்னு.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ இருட்டில் ஃபீல்டர்ஸுக்கும் கஷ்டப்படுவாங்க, பேட்ஸ்மேனும் கஷ்டப்படுவாங்க. குயிக்கரான டெலிவரி நல்லா கேரி பண்ணியிருக்காரு தமிழ். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. ரெண்டு பாலுக்கு நாலு. இந்த முறை அடிச்சிருக்காரு. இது கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே வெங்கட் இந்த எண்ணில் த்ரோ அடிக்கிறாரான்னு பார்த்தா அந்த எண்ணிலே அடிச்சிருக்காரு. ஆனால் இங்கே மாறிட்டாங்க எண்டு. பாலாக தான் சைக்கிளில் இருப்பார்.
ஒரு ஓட்டங்கள்.
கடைசி ஒரு பாலுக்கு மூணு அடிக்கணும்.
செட்டிப்பிச்சம்பட்டி அணியினர் வெற்றி வாகை சூடலாம்.
ரெண்டு ரன் அடித்தா மேட்ச் ட்ராவ் ஆகும். சூப்பர் ஓவருக்கு போகுமான்னு தெரில. ஏன்னா இப்போயே ரொம்ப இருட்டிடுச்சு. மேட்சோட ரிசல்ட் பால் சாம்பிளையே போட்டிருக்காரு. விக்கெட்டோட இந்த டோர்னமெண்ட்டோட சாம்பியன் ஆகுறாங்க செட்டி பிச்சாம்பட்டி சேதுபதி மெமோரியல்.
செட்டிப்பிச்சம்பட்டி அணியினர் வெற்றி வாகை சூடினார்.
ஸோ கடைசி வரைக்கும் மேட்சை நல்லா எடுத்துகிட்டு போனார் பாலா ஒரு பக்கம். பட் மேட்சை முடிச்சு கொடுக்க முடியல. ஹாலக் நல்லா விளாண்டாங்க மங்கனூர். ஸோ ஃபைனல் கமிட்டியில் இந்த அளவு எஃபர்ட் போட்டு நல்லா விளாண்டு விளாண்டாங்க. பட் ஹாலக்
முத்தான முதல் பரிசினை தட்டி சென்ற செட்டி பிச்சம்பட்டி அணியினருக்கு கமிட்டி
அங்கிட்டு பின்னாடி நிற்கா கேப்டன், நாங்கள் பின்னாடி ஆ கீழே உட்காருங்க, சின்னையா தெரியணும்.
இந்த டோர்னமெண்ட்டோட சாம்பியன் செட்டி பிச்சாம்பட்டி சேதுபதி மெமோரியல்.
ஆ அப்படியே எழுதிக்கோங்க. உட்காரு நாலு பேர் இல்லை, அவங்க மட்டும் கிராமத்தில். எங்கள் சின்னையா மூலியமாக வாழையடி வேலை செவி.
டோர்னமெண்ட்டோட தேர்ட் ஃபோர்த்து ப்ரைஸ் போகும். சாரி, மொதல் ப்ரைஸ் வாங்கினது வந்து வல்லம் டீம். இப்போ ஃபோர்த் அண்டு ஃபிஃப்த்து ப்ரைஸை மஞ்சப்பேட்டை அண்டு மங்கனூர் கமிட்டி இன்னொரு டீம் விளையாண்டு வந்தாங்க. அவங்களும் ஷேர் பண்ணிக்கிறாங்க. மஞ்சப்பேட்டையோட captain Kunal.
M S T sports club Manganur அணியினருக்கு கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு பரிசு வழங்கிட்ட மயில்வேல் அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது. அதனை
அண்ணா கொஞ்சம் இங்கே தள்ளிடுங்க.
அண்ணன் வேலுமணி அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது. தொழில்நுட்ப கழக பிரதிநிதி அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது. கழக பிரதிநிதி அண்ணன் செல்லத்துரை அவர்களுக்கு பொன்னாடை போற்ற அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து நீர்ப்பாசன தலைவர் எஸ் ஆர் அலெக்சாண்டர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது.
ஐம்பதாயிரம் கொடுத்தாலும்
திமுக கழக பிரதிநிதி வக்கீல் கோபி கழக பிரதிநிதி பால்ராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது. முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கண்ணாயிரம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது.
எங்க சுப்பையா சொல்லிரே, தங்கத்தோர ஏதோ கொடுத்தான்னு சொல்லி போத்துங்க. அதை
சக்தி மாமா இங்க கொஞ்சம் ஸ்டேஜுக்கு வரீங்களா?
கௌரவிக்கப்படுகிறது கௌரவிக்கப்படுகிறது. வசந்தா பழனிராஜி அவர்களுக்கு தலைவர் சார்பாக பொன்னாடை போடப்படுகிறது.
அப்படி
இந்த டோர்னமெண்டை பட்டி தொட்டியெல்லாம் பரவ செய்த யூடியூப் ஆடுகளம் நண்பர் ஜெயராமன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. எப்பா என் செல்லு யாரோ வச்சிருக்கீங்க, கொண்டாந்து கொடுத்துருங்க.